பிப்ரவரி 6, 2026 இன்று உலகமே உற்றுப் பார்த்துக் கொண்டிருக்கும் ஒரு இடம் ஓமன் நாட்டின் தலைநகரான மஸ்கட். அங்கே ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் விசேஷ தூதுவர்கள், இன்னொரு பக்கம் ஈரானின் வெளியுறவுத்துறை அதிகாரிகள். கடந்த சில வாரங்களாக மத்திய கிழக்கு நாடுகளில் போர் மேகங்கள் சூழ்ந்திருந்த நிலையில் இன்று நடக்கும் இந்த பேச்சுவார்த்தை ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்துமா, அல்லது இது ஒரு மிகப்பெரிய போருக்கான தொடக்கமா? அமெரிக்காவின் Monkey with Mango என்று சொல்லப்படும் அந்த விசித்திரமான வியூகம் ஈரானை வீழ்த்தப் போகிறதா, அல்லது அமெரிக்காவிற்கே அது வினையாக முடியப் போகிறதா? இதுதான் இப்போது உலக அரசியல் அரங்கில் ஒலித்துக் கொண்டிருக்கும் மிகப்பெரிய கேள்வி. இன்றைய வீடியோவில் 2026இன் இந்த மிக முக்கியமான அரசியல் சதுரங்கத்தை பற்றித்தான் விரிவாக பார்க்கப் போகிறோம். முதலில் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்ப்போம். இன்று காலை இந்திய நேரப்படி 11:30 மணிக்கு ஓமன் நாட்டில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. இதற்கு முன்னால் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் இந்த பேச்சுவார்த்தை நடப்பதாக இருந்தது. ஆனால் ஈரான் பிடிவாதமாக ஓமன் நாட்டை தேர்வு செய்தது. காரணம், ஓமன் எப்போதும் ஒரு நடுநிலையான நாடு. ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி இந்த பேச்சுவார்த்தையில் ஈரானின் உரிமைகளை நிலைநாட்டப் போவதாகச் சொல்லியிருக்கிறார். மறுபக்கம் அமெரிக்க தரப்பில் ட்ரம்பின் நம்பிக்கைக்குரிய ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ஜாரட் குஷ்னர் ஆகியோர் களமிறங்கியிருக்கிறார்கள். ஈரானின் அணுசக்தி திட்டம் மட்டுமில்லாமல் அவர்களின் ஏவுகணைகள் மற்றும் அண்டை நாடுகளில் அவர்கள் நடத்தும் நிழல் யுத்தம் என அனைத்தையும் நிறுத்த வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவின் பிடிவாதம்.
சரி, ஏன் இந்த விவகாரம் இப்போது இவ்வளவு தீவிரமாக பேசப்படுகிறது? இதன் பின்னணியை தெரிந்து கொள்ள நாம் கடந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு செல்ல வேண்டும். சரியாக 8 மாதங்களுக்கு முன்னால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு 12 நாள் போர் நடந்தது. அப்போது அமெரிக்கா நேரடியாக தலையிட்டது. ஈரானின் மிக முக்கியமான அணுசக்தி மையங்கள் மீது குண்டுகளை வீசியது. ஈரானின் வான் பாதுகாப்பு அரண்கள் சிதறடிக்கப்பட்டன. அந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரான் கிட்டத்தட்ட முடங்கிப் போனது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் ஈரானிய தலைமை அவ்வளவு சீக்கிரம் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. இதற்கிடையில் அமெரிக்கா விதித்த கடுமையான பொருளாதார தடைகள் ஈரானின் முதுகெலும்பையே உடைத்துவிட்டன. இதன் விளைவு என்ன தெரியுமா? ஈரான் நாட்டு மக்கள் வீதிக்கு வரத் தொடங்கினார்கள். இங்கேதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட். ஜனவரி 2026இல் ஈரானின் பொருளாதாரம் முற்றிலுமாக சரிந்தது. ஈரான் நாட்டு நாணயமான ரியால் ஒரு அமெரிக்க டாலருக்கு 1.4 மில்லியன் என்ற அளவுக்கு கீழே போனது. விலைவாசி 72% உயர்ந்தது. ஓய்வூதியம் இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை, உணவுக்கு தட்டுப்பாடு என மக்கள் கொதித்துப் போனார்கள்.
ஈரானின் 31 மாகாணங்களிலும் போராட்டம் வெடித்தது. ஈரானிய அரசு இணையதளத்தை சுத்தமாக துண்டித்துவிட்டு போராட்டக்காரர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தியது. ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. ஈரானின் இந்த உள்நாட்டு பதற்றத்தை தான் அமெரிக்கா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள பார்க்கிறது. இங்கே உங்களோட கருத்து என்ன? ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை முடக்கி அதன் மூலம் ஆட்சியை மாற்றுவது சரியான முறையா? கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போது அந்த Monkey with Mango வியூகத்திற்கு வருவோம். இந்த வார்த்தையை அரசியல் விமர்சகர்கள் ஏன் பயன்படுத்துகிறார்கள்? குரங்கு கையில் மாம்பழத்தை கொடுத்தால் அது என்ன செய்யும் என்று நமக்கு தெரியும். அதேபோல ஈரான் போன்ற ஒரு நாட்டை அதன் பலவீனமான தருணத்தில் கையாள்வது ஒரு ஆபத்தான விளையாட்டு. ஈரானை அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு இழுப்பது என்பது ஒரு இனிப்பான மாம்பழம் போல தெரியலாம். ஆனால் ஈரான் இப்போது ஒரு காயப்பட்ட சிங்கம் போல இருக்கிறது. அமெரிக்கா கொடுக்கும் அழுத்தங்கள் ஒரு கட்டத்தில் ஈரானை தற்கொலை தாக்குதல் போன்ற ஒரு முடிவை எடுக்க வைத்துவிடக்கூடும். அதாவது, நாங்கள் அழிந்தாலும் பரவாயில்லை, பிராந்தியத்தையே அழிப்போம் என்று ஈரான் போரில் குதித்தால் அது அமெரிக்காவுக்கே ஒரு பெரிய தலைவலியாக மாறிவிடும். இதன் பின்னணியில் சில முக்கியமான தரவுகளை பார்ப்போம். 2025 அக்டோபரில் உலக வங்கி வெளியிட்ட அறிக்கையின்படி ஈரானின் பொருளாதாரம் 2026இல் இன்னும் 60% சுருங்கும் என்று கணிக்கப்பட்டது. ஈரான் தனது வருமானத்திற்காக நம்பியிருந்த எண்ணெய் ஏற்றுமதியை அமெரிக்கா முழுவதுமாக தடுத்துவிட்டது. நிழல் கப்பல் படை மூலமாக ஈரான் ரகசியமாக எண்ணெய் விற்று வந்தது. ஆனால் ஜனவரி 2026இல் வெனிசுவேலா அதிபர் மதுரோ அமெரிக்காவால் கைது செய்யப்பட்ட பிறகு ஈரானுக்கும் வெனிசுலாவுக்கும் இருந்த அந்த ரகசிய உறவும் உடைந்துவிட்டது. இப்போது ஈரானுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை சீனா மட்டும்தான். சமீபத்தில் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் மற்றும் சீனா அதிபர் ஷி ஜின்பிங் இடையே நடந்த தொலைபேசி உரையாடலில் ஈரான் பற்றித்தான் அதிக நேரம் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது.
ஈரானின் தற்போதைய நிலைமையை உறுதியாக தெரிந்தது என்று சொல்ல முடியாது. ஆனால் அறிக்கைகள் கூறுவதுபடி பார்த்தால் ஈரானின் உச்சத் தலைவர் அயத்துல்லா அலி கமேனி இப்போது மிக நெருக்கடியான சூழலில் இருக்கிறார். 86 வயதான அவருக்கு எதிராகவே இப்போது ஈரான் மக்கள் முழக்கமிடத் தொடங்கிவிட்டார்கள். இது ஈரானிய வரலாற்றிலேயே இதுவரை நடக்காத ஒன்று. இதைத்தான் அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஈரானிய அரசு 1979 புரட்சிக்குப் பிறகு இப்போதுதான் மிக பலவீனமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் பலவீனம் என்பது எப்போதும் பணிந்து போவதை குறிக்காது. சில நேரங்களில் அது இன்னும் ஆக்ரோஷமான எதிர்வினையை தூண்டும். கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி கமேனி ஒரு எச்சரிக்கை விடுத்தார். அமெரிக்கா எங்கள் மீது ஒரு குண்டு வீசினாலும் அது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் போர்க்களமாக மாற்றும் என்றார். இது வெறும் வாய் வார்த்தை கிடையாது. ஈரானுக்கு ஆதரவான ஹிஸ்புல்லா, ஹவுத்தி மற்றும் ஈராக்கு கிளர்ச்சியாளர்கள் இன்னும் முழுமையாக ஒடுக்கப்படவில்லை. அவர்கள் மூலமாக அமெரிக்காவின் கப்பல்கள் மீதும் சவுதி அரேபியாவின் எண்ணெய் வயல்கள் மீதும் தாக்குதல் நடத்த ஈரானால் முடியும்.
இதனால் தான் அமெரிக்கா தனது விமானம் தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனை வளைகுடா பகுதிக்கு அனுப்பியுள்ளது. பிப்ரவரி 3ஆம் தேதி கூட ஒரு ஈரானிய ட்ரோனை அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியது. போர் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என்ற சூழலில்தான் இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது.
சரி, இந்த பேச்சுவார்த்தையில் என்னதான் பேசுகிறார்கள்? ஈரான் என்ன கேட்கிறது? அமெரிக்கா என்ன கேட்கிறது? ஈரானை பொறுத்தவரை அவர்களுக்கு இப்போதைக்கு தேவை பொருளாதார சுவாசக்காற்று. அதாவது தங்களுக்கு எதிரான தடைகளை நீக்க வேண்டும், தங்கள் பணத்தை விடுவிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அணுசக்தி திட்டத்தை கைவிட தயாராக இல்லை. நாங்கள் அணுசக்தி பற்றி மட்டுமே பேசுவோம், எங்கள் ஏவுகணைகள் பற்றியோ அல்லது எங்கள் ஆதரவு அமைப்புகள் பற்றியோ பேச மாட்டோம் என்பது ஈரானின் வாதம். ஆனால் அமெரிக்காவோ ஒரே டீல், முழுமையான டீல் என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதாவது அணு ஆயுதம், ஏவுகணை, பயங்கரவாத ஆதரவு என மூன்றையும் ஈரான் நிறுத்த வேண்டும். இந்த முரண்பாடுதான் இந்த பேச்சுவார்த்தையின் மிகப்பெரிய சிக்கல். இதன் பின்னணியில் சில சுவாரஸ்யமான தகவல்களும் உள்ளன. ஈரானில் நடக்கும் போராட்டங்களை அமெரிக்கா ரகசியமாக தூண்டிவிடுவதாக ஈரான் குற்றம் சாட்டுகிறது. ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் ஈரான் மக்கள் சுதந்திரத்தை நோக்கி பார்க்கிறார்கள், அமெரிக்கா அவர்களுக்கு உதவும் என்று பதிவிட்டது ஈரானிய தலைமையை கோபப்படுத்தியுள்ளது. ஆனால் அமெரிக்கா சொல்லும் உதவி என்பது உண்மையில் ஈரான் மக்களுக்கு சேருமா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் தடைகளால் அதிகம் பாதிக்கப்படுவது அங்கே இருக்கும் சாமானிய மக்கள்தான். மருந்துகள் கிடைக்காமல், உணவு வாங்க முடியாமல் மக்கள் தவிக்கும்போது அது ஈரானிய அரசுக்கு எதிராக திரும்புவது அமெரிக்காவுக்கு லாபம். இதுதான் அமெரிக்காவின் நீண்டகால அரசியல் தந்திரம். இப்போது இந்த ஓமன் பேச்சுவார்த்தையின் முக்கிய பங்குதாரர்களை பற்றி பார்ப்போம். சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் UAE போன்ற நாடுகள் இந்த விஷயத்தில் ஒருவித பயத்தில் இருக்கின்றன. ஒரு பக்கம் ஈரான் வீழ்ந்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் அதே சமயம் ஈரான் ஆக்ரோஷமாக மாறினால் முதலில் பாதிக்கப்படப்போவது இந்த அண்டை நாடுகள்தான். அதனால்தான் சவுதி அரேபியா இப்போது ஈரானுடன் சுமூகமான உறவை பேண முயல்கிறது. கத்தார் மற்றும் எகிப்து போன்ற நாடுகளும் இந்த பேச்சுவார்த்தையில் மத்தியஸ்தம் செய்து வருகின்றன. பிப்ரவரி 5ஆம் தேதி எகிப்து ஒரு புதிய திட்டத்தை முன்வைத்தது. ஈரான் தனது அணுசக்தி செறிவூட்டலை 3 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்க வேண்டும். அதற்கு பதிலாக அமெரிக்கா சில தடைகளை நீக்க வேண்டும். இது ஒரு தற்காலிக தீர்வாக இருக்கக்கூடும். ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. ஈரானின் உள்நாட்டில் இருக்கும் கடின போக்கு கொண்ட இராணுவ தலைவர்கள் IRGC இந்த பேச்சுவார்த்தையை ஒரு அவமானமாக கருதுகிறார்கள். அமெரிக்காவுக்கு பணிந்து போவதை விட போரிட்டு மடிவதே மேல் என்பது அவர்களின் நிலைப்பாடு.
ஒருவேளை ஓமன் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தால் ஈரானிய இராணுவம் ஹார்மூஸ் ஜலசந்தியை மூடிவிடக்கூடும். அப்படி நடந்தால் உலக நாடுகளுக்குச் செல்லும் கச்சா எண்ணெய் விநியோகம் பாதியாக குறையும். பெட்ரோல், டீசல் விலை விண்ணை தொடும். இது உலக பொருளாதாரத்தையே ஒரு பெரிய மந்த நிலைக்கு தள்ளும். எனவே இது வெறும் இரண்டு நாடுகளுக்கிடையிலான பிரச்சனை மட்டுமல்ல, இது உங்கள் வீட்டு பட்ஜெட்டையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அமெரிக்காவின் நிலைப்பாட்டையும் நாம் கவனிக்க வேண்டும். ட்ரம்ப் நிர்வாகம் இப்போது மேக்சிமம் பிரஷர் 2.0 என்ற கொள்கையை செயல்படுத்துகிறது. 2025 ஜூன் மாத போருக்குப் பிறகு ஈரானை முழுமையாக பணிய வைக்க இதுவே சரியான நேரம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அமெரிக்காவின் கருவூலச் செயலாளர் ஸ்காட் பெசன்ட் சமீபத்தில் பேசும்போது, ஈரானை மீண்டும் ஓட்டாண்டியாக்குவதே எங்கள் இலக்கு என்று வெளிப்படையாகவே சொன்னார். இது ஒரு ஆபத்தான விளையாட்டு. ஒரு தேசத்தை அதன் விளிம்பு நிலைக்கு தள்ளும்போது அவர்கள் எதற்கும் துணியும் நிலைக்கு வந்துவிடுவார்கள். இதுதான் அந்த குரங்கு கையில் மாம்பழம் பழமொழி சொல்லும் எச்சரிக்கை. அந்த மாம்பழம் ஒரு வெடிகுண்டாக மாறவும் வாய்ப்பிருக்கிறது. இப்போது சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் காண்போம். ஈரான் உண்மையிலேயே அணு ஆயுதம் தயாரித்துவிட்டதா? உறுதியாக தெரியவில்லை. ஆனால் 2025 போரில் ஈரானின் மையங்கள் தாக்கப்பட்ட பிறகு அவர்கள் ரகசியமாக பூமிக்கடியில் புதிய ஆலைகளை உருவாக்கியிருப்பதாக சில உளவுத்துறை அறிக்கைகள் கூறுகின்றன. இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடையுமா? அதற்கான வாய்ப்புகள் 50-50 தான். இரு தரப்பும் பிடிவாதமாக இருப்பதால் ஒரு சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டாலே அது பெரிய விஷயமாக கருதப்படும். இந்தியாவிற்கு இதனால் என்ன பாதிப்பு? இந்தியா ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டது. ஆனால் ஈரான் வழியாகச் செல்லும் போக்குவரத்து பாதைகள் இந்தியாவிற்கு முக்கியம். மேலும் போர் வெடித்தால் வளைகுடா நாடுகளில் இருக்கும் லட்சக்கணக்கான இந்தியர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகும்.
அடுத்த சில நாட்களில் என்ன நடக்கும்? ஓமன் பேச்சுவார்த்தையின் முடிவுகள் ஒருவேளை தோல்வியடைந்தால் அமெரிக்கா அடுத்த கட்டமாக ஈரானின் இராணுவ தளங்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக சில ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் ஈரான் தனது ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் எனப்படும் தனது ஆதரவு படைகளை தூண்டிவிட்டு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க தளங்களை தாக்கக்கூடும். பிப்ரவரி 2026இன் இந்த வாரங்கள் உலக வரலாற்றில் மிக முக்கியமான நாட்களாக மாறப்போகின்றன. அமைதியா அல்லது அழிவா? ஓமன் நாட்டின் மஸ்கட் நகரில் எடுக்கப்படும் முடிவுகளில்தான் இது அடங்கியிருக்கிறது.